கடந்து சாயங்குடிய தாண்டிவாடி ஓடைய கடந்து வாடி ஓடைய கலந்து வாடி ஓடி போவான் தஞ்சாவூர் தஞ்சாவூர் டாங்கு இவள திருப்பி போட்டுவாங்க yeah but

ஏ ஆட்டு கறியில எல்லாரும் வாங்கிக்கலாம் ஜவரோட்டிக்கு அடிச்சுக்கிறாங்க ஆமா கிடைக்கிறது ரொம்ப சிரமம்னு சொல்லுவாங்க ஆனா உனக்கு இருக்க சிமெண்ட் முட்டை யாருக்குமே கிடையாது இப்படியே சொல்லி சொல்லி ஓ மை காட் அவன் தான் காங்கிரட் ஓ மை காட் அவன் தான் காங்கிரட் போடுறவன் எங்கட்ட இருக்கவே சாரத்த கட்டுறவன் அவன் தூக்குண்டு அப்படி சொல்லாதீங்கங்க பொட்டிகார் வந்து என் அண்ணே என் கூட பிறந்த சகோதரன் மச்சான் உனக்கு மச்சான் ரெண்டு பேரும் மூஞ்சி மத்தி எல்லாம் முட்டை போண்டா அவன் உனக்கு என்ன வேணும் எனக்கு அண்ணே வேணும் அலை மாமா மாதிரி உட்கார்ந்திருக்கானே ஹாய் மாமா நாங்கலாம் எஜிகட ஃபேமிலி கொஞ்சம் செகனட்ல கிடைக்குமா தாராளமா யூஸ் பண்ணிக்கங்க நோ நோ புக்கிங் ஆயிருச்சு மைலேஜ் எவ்வளவு கொடுக்கும் 100 ஏய் அப்ப என் கலை அடி அக்ரா ஜா ராதா பப்பி ஸ்டாலுடா ஏய் அண்ணனால மகாமாவனா ஐயோ வாடா ரம்மி வாடா போறா என்னைய அப்படி தரவரா மனுஷனா நீ எல்லாம் ஆளுங்களை ஒரு நாள் எனக்கு இடம் கொடுத்தினா கலை சென்ட்ரிங் அப்படி போடுவேன் அக்கா ஆ நீங்க போட்டுட்டாலும் அப்ப நான் நியூக்ரோ காரண ஏவி விட்டுறேன்

கண்ணங்கரு திளின காங்கொட்டும் கூட கனகத்து அடி கனகத்து மங்குன காங்கொட்டும் இற யாங்கோட்டும் கூட ஓடாம்பல்லா ஏன்ட்டு ஓடா பல்லா ஜிலத்தில் அடி ஏசன

என்னடா சாயல் உள்ள கள்ளப்புற போக்கிற உங்க மாதிரி அண்ணே அண்ணே தள்ளி விடுறா அண்ணே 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 விளையாடு தான போறா போ என்ன என்ன நொண்ணே நோதா கூட பிறந்து குடல்ல வந்து வச்சு நோதா அண்ணே மிஸ்டர் ஏ பல மனவத்தில பேசுறாரு பாப்பா அவே மூஞ்சிய நல்லா பாருங்கயா மலைக்கு நட்டுவா கலி ரோட்ல வடுத்து கிடக்கும் பாரு ஏ அது கூட அழகா இருக்கும் பேசாம இரு என்ன ஏய் சூதுதி சாळा நல்லா கர்ந்து வாடி சாळा நல்லா கடந்து வாடி ஒண்ணு பாட அப்படி சொல்லாதீங்க பாவம் இந்த பைசான ஒரு மனுசரப்படி மூணு தெரியாம எனக்கு <tokit> <tokit tosipen>

மார போட்டு வந்த மற்ற மத்தாரில் வந்த அணி அஞ்சு தமிழ் ஏ ஏன் ஏ தமி

கரு குரு கண்ணல பாழ ஓத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பாழ பார்த்ததென்ன சொல்லம்மா